இன்றைய திரைக்கு பின்னால் நிகழ்ச்சிக்காக நாம யாரை சந்திச்சு பேச போறோம்னு பார்த்தீங்கன்னா நடன இயக்குனர் ராஜசேகர் அவர்களை தான் சந்திச்சு பேச போறோம். திரைத்துறையில அவருக்கு இருக்கக்கூடிய அனுபவத்தை குறித்தும் நடனத்தின் மீது அவருக்கு எப்படி ஆர்வம் வந்தது அதை பத்தியும் பல விஷயங்களை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஒரு குழந்தைகளுக்கு சொல்லித்தரோம் அப்படின்ற பட்சத்துலையும் பெரியவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற பட்சத்துலையும் வந்து ரெண்டு பேருமே வந்து வித்தியாச வித்தியாசமாக கையாளணும். ஏன்னா குழந்தைகள் வந்து கொஞ்சமாக அதட்டினாலும் அழுதுருவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்கக்கிட்ட வந்து ஒரு ஸ்டெப் சொன்னால் அவங்களுக்கு வந்து கரெக்டாக அதை பண்ண தெரியாது. இப்போ பெரியவங்க எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா புரியும், பட் இருந்தாலும் அவங்க நல்லா ஆட தெரிஞ்சிருந்தாங்கன்னா நல்லா ஆடுவாங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து குழந்தைகளுக்கும் சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க, பெரியவர்களுக்கும் கொரியோகிராஃப் பண்ணுறீங்க இல்லையா? இப்போ ரெண்டு பேரையும் வந்து வித்தியாச வித்தியாசமாக நீங்கள் கையாளணும். அதே சமயத்தில் வந்து ஸ்டெப்ஸுமே புதுசு புதுசாக ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி சொல்லிகிட்டே இருக்கணும் இல்லையா? ஏன்னா நம்ம ஒரே ஸ்டெப்பே வந்து தொடர்ந்து போட்டுகிட்டே வந்தால் என்ன ஒரே ஸ்டெப்பே அவர் போட்டுகிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரியும் நம்ம ஸ்டெப்ஸை வந்து புதுசு புதுசாக சொல்லி கொடுத்துட்டே இருக்கணும். அந்த புதுசு புதுசாக கற்றுக்கிற விஷயம் இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் எப்படி வந்து கற்றுக்கிட்டு இருக்கீங்க, அதை எப்படி வந்து மற்றவங்களுக்கும் சொல்லித் தரீங்க?
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு மாஸ்டர்னே ஃபீல் பண்ணிக்க மாட்டேன். நான் ஒரு இன்ஸ்ட்ரக்டர் அப்படின்னு ஃபீல் பண்ணவே மாட்டேன். எப்போவுமே நான் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டாகவே நான் என்ன ஃபீல் பண்ணிப்பேன். ஸோ நான் அப்போ தான் நான் ஏதாச்சும் புதுசு புதுசாக லேர்ன் பண்ண முடியும் அப்படின்றத வந்து என்னோட மைண்ட் செட். நான் வந்து ஒரு மாஸ்டர், நான் வந்து இன்னைக்கு சொல்லித் தரணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்லேயே வர மாட்டேன். நான் இன்னைக்கு கிளாஸ்க்கு வந்து இல்லை நான் வந்து பார்க்குற மக்களை வந்து என்னோட ஸ்டூடெண்ட்ஸோ இல்லை என்ன பெரியவங்களா இருக்கட்டும் சின்னதாக இருக்கட்டும் அவங்ககிட்ட இருந்து நம்ம என்ன இன்னைக்கு கற்றுக்க போகிறோம். சில பேர் வந்து என்னோட பயங்கரமாகவே பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. அவங்களோட ஸ்டைல்ஸை நம்ம எந்த அளவுக்கு கேட்ச் பண்ணி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸ்டெப்ஸ் நம்ம கொரியோகிராஃப் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் அவங்களோட ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி ஸ்டைல்ஸ் இருக்கும். ஸோ அதை நம்ம கேட்சப் பண்ணி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொரியோகிராஃபி பண்ணி முடிப்போம். ஸோ இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா லைக் சின்ன பசங்களுக்கு கொரியோகிராஃப் பண்ணுறதா இருக்கட்டும், பெரியவங்களுக்கு கொரியோகிராஃப் பண்ணுறதா இருக்கட்டும், சின்ன பசங்களுக்கு ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். Because ஏன்னா ஃபர்ஸ்ட்லாம் தான் கிட்ஸ்லாம் வந்து பயந்துட்டு அழுதுட்டுலாம் இருந்தாங்க. பட் இப்போ வர கிட்ஸ்லாம் யாருமே பயப்படுறதெல்லாம் இல்லை. அவங்க பாட்டு தைரியமாக வந்து அவங்க தான் பயங்கரமாக என்கரேஜாக டான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கள அவங்களே பூஸ்டப் பண்ணிக்கிறாங்க, அவங்களே அவங்கள மோட்டிவேஷன் பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு ப்ரெஷருமே கிடையாது. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு கொரியோகிராஃப் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டம். ஏன்னா வந்து அவங்களுக்கு 1000 டென்ஷனோட வருவாங்க ஸ்டுடியோக்குள்ளே. பட் குட்டி பசங்களுக்கு எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்காது. அவங்க பாட்டு வருவாங்க, நம்ம சொல்கிறத செய்வாங்க. ஸோ அதனால பிரச்சனையே இருக்காது. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கொரியோகிராஃபிஸ், ஐடியாஸ், டெக்னிக்ஸ், மூவ்ஸ் எல்லாமே பண்ணுவோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்டெப்ஸை வந்து பண்ணவே மாட்டோம். நம்ம லேர்ன் பண்ணிட்டே இருக்கணும், நம்ம லேர்ன் பண்ணுறதை சொல்லி கொடுத்துட்டே இருக்கணும். இதுதான் விஷயம், கான்செப்ட் எங்களுக்கு. ஸோ நான் வந்து எப்பவுமே புதுசு புதுசாக லேர்ன் பண்ணிட்டே இருப்பேன். என்னோட கொரியோகிராஃபி மெத்தடுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மெத்தடில் தான் கொரியோகிராஃபி பண்ணி சொல்லி தருவோம். அதே பெரியவங்களுக்கு போகும்போது என்ன ஆயிடும்னா, பெரியவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு பெஸ்ட் ஸ்டெப்ஸ் எல்லாம் ஈஸியாக அவங்க பிடிச்சிப்பாங்க, கேட்ச் பண்ணிப்பாங்க.
அவங்க டான்ஸர் ஆகிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அட்வான்ஸ் லெவல் மூவ்ஸ்லாம் வந்து எப்படின்னா லைக் ஒரு 8 கவுண்ட்ஸ் ஸ்டெப்ஸ் இருக்குன்னா அந்த ஸ்டெப்ஸே வந்து நாங்கள் பிரேக் பண்ணுவோம். ஆஃப் கவுண்ட்டில் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் யூஸ்வலாக 1 2 3 4 5 6 7 8 இருக்கும். இது அப்படி பண்ணாமல் 1 and 2 3 and 4 அப்படி பண்ணுவோம். அப்படி இல்லை இன்னும் ஃபாஸ்ட் பண்ணணும் டான்ஸ் அப்படின்னா 1 E and 2 அப்படி பண்ணுவோம். இது வந்து ஆக்சுவலாக fast, super fast, medium, slow இந்த மாதிரி வேரியேஷன் இருக்கும். நாங்கள் எப்படி பண்ணுவோம்னா 1 2 3 4 இது வந்து நார்மல், எல்லாருமே யார் வேணால் டான்ஸ் பண்ணலாம். இது கொஞ்சம் ஃபாஸ்ட் பண்ணோம் அப்படின்னா 1 and 2 அப்படின்னு சொல்லி ஒரு சீக்வன்ஸ் பண்ணோம். ஸோ அப்படி பண்ணால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகும் டான்ஸ். இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட் பண்ணோம் அப்படின்னா 1 E and 2 அப்படின்னும் போது இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட் ஆகும். 1 EE and 2 சொல்லும் போது அது வந்து சூப்பர் ஃபாஸ்ட், எக்ஸ்பிரஸ் ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஈவன் ஒரு பீட்டுக்கு 2 ஸ்டெப் ஆடுற மாதிரி இருக்கும். உள்ள இருக்க அந்த சைலண்ட் பீட்ஸ் எல்லாம் பிடிச்சி டான்ஸ் பண்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டெக்னிக்ஸ்லாம் வந்து பெரியவங்களுக்கு சொல்லி தரலாம். ஸோ சொல்லி கொடுத்து அவங்களுக்கு புரிய வச்சு ஈஸியாக பண்ணிடலாம். சேம் தான் குட்டீஸ்க்குமே அதை புரிய வச்சிடலாம், கிட்ஸ்க்குமே அதை புரிய வச்சிடலாம். பட் பெரியவங்களுக்கு இன்னும் ஈஸியாக அவங்களுக்கு புரிஞ்சுப்பாங்க. Because அவங்களுக்கு அந்த மியூசிக் சென்ஸ் கொஞ்சம் ஈஸியாக அவங்களுக்கு தெரியுன்றதால ஈஸியாக புரிய வச்சிடலாம்.
நீங்கள் டான்ஸ் மாஸ்டராக இருந்து முதல் முதல்ல வேலை பார்த்த ஒரு படம், அந்த படத்துடைய பெயர் சொல்லுங்கள், அதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு எப்படி வந்தது?
ஓகே, ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மூவி வந்து பார்த்தீங்கன்னா குறிவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூவி. அந்த மூவி வந்து ரிலீஸ் ஆகலை. ஸோ அந்த மூவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் சாங் ஒன்று கொரியோகிராஃபி பண்ணியிருந்தோம். அந்த சாங்கில் வந்து பார்த்தீங்கன்னா லைக் நைட் ஷூட் ஃபுல்லுமே ஒரே நாளில் முடிக்கணும் அந்த சாங்கை. ஸோ அந்த சாங் ஃபுல்லுமே கொரியோகிராஃபி பண்ணியிருந்தேன். பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் அதில் வந்து நிறைய சீக்வன்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. அந்த சாங் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணது. பட் அந்த அன்ஃபார்ச்சுனேட்டாக அந்த மூவி வந்து ரிலீஸ் ஆகலை. ஸோ செகண்ட் மூவி வந்து பார்த்தீங்கன்னா கொம்பாரின்ற ஒரு மூவி ஒன்று பண்ணியிருந்தோம். அந்த மூவியில் வந்து பார்த்தீங்கன்னா ராஜமுருகன் அண்ணன் தான் மாஸ்டராக ஒர்க் பண்ணியிருந்தார். ஸோ அதில் வந்து நாங்கள் ஒர்க் பண்ணியிருந்தோம் ஃபுல்லுமே. அதில் டான்ஸும் ஆடிருப்போம், எல்லாமே பண்ணியிருப்போம். அதில் நான் மெம்பர்ஸாக டான்ஸ்லாம் பண்ணியிருப்போம். ஏன்னா because நாங்கள் அதில் அந்த மூவியில் ஒரு பாட்டாக நாங்கள் ஆக்டும் பண்ணியிருந்தோம். ஆக்சுவலாக ஒரு ஃப்ரெண்ட் ரோல் மாதிரி ஆக்டும் பண்ணியிருந்தோம். ஸோ அதனால் நாங்கள் வந்து ஈஸியாக டான்ஸ் பண்ணவும் முடிஞ்சது அந்த சாங்கில். அந்த சாங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்களே அசிஸ்டண்ட்டு, நாங்களே டான்சர்ஸு, நாங்களே எல்லாம் ஒர்க்கும் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த மாதிரி வந்து எங்களோட கோரியோகிராஃபிஸ், எங்களோட ஐடியாஸ் எல்லாமே இன்புட்ஸ்லாம் கொடுத்து அது பயங்கரமாக வந்திருந்தது அந்த சாங். அந்த மூவிலே பார்த்தீங்கன்னா அந்த சாங் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ நல்லாவும் வந்திருந்தது.
நம்ம திரைத்துறையில் வந்து நடனத்தை வந்து மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு நம்ம வந்துட்டோம். இருந்தாலும் ஒரு சில சமயத்தில் நம்மளுக்கு வாய்ப்பு கிடைக்காத சமயத்தில் வந்து நம்ம வந்து ஒரு படத்தில் வந்து நம்மளுக்கு தேவையான ஒரு கதாபாத்திரத்தில் நம்ம நடிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் நம்மளுக்கு நடனம் தான் ரொம்ப பிடிச்சமான விஷயமா இருக்கும். அதை தாண்டி இப்போ ஒரு நடிக்கிறது போகிறதாகட்டும், அப்படின்லாம் வந்து அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுறதாகட்டும், நம்மளுக்கு பிடிச்ச வேலையிலேருந்து நம்ம கொஞ்சம் நழுவி போகிறோமோ, வேற ஏதாச்சும் பாதையில் போகிறோமோ அப்படின்னு உங்களுக்கு தோணியிருக்கா?
கண்டிப்பாக. Because ஏன்னா வந்து நம்ம போகிறதே வந்து டான்ஸ் தான் போவோம். பட் அங்கே இல்லாமல் டான்ஸ் மட்டும் பண்ண முடியாது. சின்ன சின்ன ரோல்ஸ் இருக்கும், சின்ன சின்ன சீக்வன்ஸ் இருக்கும். ஸோ அதெல்லாமே பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா because நம்ம மூவியில் எப்படியாச்சும் போயிடணும் அப்படின்னு மட்டும் தான் மைண்ட் செட் இருந்தது. எப்படியாச்சும் கஷ்டப்பட்டு இதில் ஏதாச்சும் ஒன்று அச்சீவ் பண்ணிடணும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு தான் இருந்தது. ஸோ அப்போ டே பை டே போவோம். ஒரு நாள்லாம் போயிட்டு ஷூட்டில் ஃபுல்லாக நின்று இருக்கும். ஆக்சுவலாக மேக்கப்லாம் போட்டுட்டு ஃபுல்லாக நின்றுட்டு இருக்கோம். எங்களுக்கு எதுவுமே எங்களை கூப்பிடவே இல்லை. ஸோ செகண்ட் டே போவோம். செகண்ட் டேவும் எங்களுக்கு எந்த ஷார்ட்டுமே இல்லை. நாங்களும் நின்று வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்கோம். அப்புறம் தேர்ட் டே கூப்பிட்டாங்க. தேர்ட் டே கூப்பிட்டு ஒரு சின்ன ஒரு சீன் மட்டும் எடுத்துட்டு அவ்வளோதான் முடிஞ்சிச்சுட்டாங்க. அது வந்து ரொம்ப ஹர்ட்டிங்காக தான் இருந்தது. பட் ஆனால் வந்து அட்லீஸ்ட் நம்ம ஃபேஸ் வந்து தெரிஞ்சிச்சு, ஸ்க்ரீனில் வந்துடுச்சு அப்படின்னு நம்ம ஒரு சந்தோஷம் வந்தது. தேட்டரில் பார்க்கும்போது ஓகே இந்த சீனை நம்ம தெரிஞ்சிட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஹாப்பினஸோட வெளியே வந்தோம். அதுக்கப்புறம் என்னோட அடுத்தடுத்த மூவிஸ்லாம் எப்படி பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா, லைக் என்ன சும்மா மட்டும் இது மட்டும் வந்து பண்ணுங்க அப்படின்னு கூப்பிடாம, நீ வந்து ஏடியாவும் ஒர்க் பண்ணு, இந்த காஸ்டியூமும் நீ பாரு, அந்த மாதிரிலாம் சொன்னாங்க. ஸோ ஏன்னா because costume knowledge கொஞ்சம் நம்ம டான்ஸ் ஃபீல்டில் இருக்கிறதால, காஸ்டியூம் நாலேஜ் இருக்கிறதால இந்த சீக்வன்ஸ்க்கு இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் பண்ணால் நல்லாயிருக்கும், இந்த மாதிரி காஸ்டியூம்ஸ்லாம் பண்ணால் நல்லா இருக்கும்ன்ட்டு ஐடியாஸ் கொடுக்கும் போது அதை பிடிச்சி டேரக்டருக்கு பிடிச்சி அவர் வந்து ஓகே சொல்றாரு. ஸோ ஓகே சொல்லும் போது நம்ம சொல்றதை ஓகே சொல்றாங்க அப்படின்னும் போது நம்ம இன்னும் நிறைய இன்புட்ஸ் கொடுப்போம் அந்த மூவிக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்துக்கு போறோம்னா அங்கே எந்த அளவுக்கு நம்ம பெஸ்ட்டை கொடுத்து அங்கே ஒர்க் நல்லா நடந்ததுன்னா அடுத்தடுத்த வாய்ப்புகள் ஈஸியாக வரும்ன்றதுக்காக எங்கே போனாலுமே ஒரு 100% இறங்கி ஒர்க் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ அந்த மாதிரி தான் சின்ன சின்ன மூவிஸ்லாம் பண்ணி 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 அப்படியே அது பெருசாக ஆக ஆரம்பிச்சது.
இப்போ இந்த பாடல் பத்தி சொல்லிட்டீங்க. அதுக்கு அடுத்த அடுத்த பாடல்லையும் நம்ம வந்து ஒரு பின்னணியில நடனமா ஆடிருப்போம் இல்லையா? அந்த அனுபவத்தை பத்தி சொல்லுங்க.
ஆக்சுவலாக அப்படி போகும்போது வந்து நெக்ஸ்ட் சாங் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏல மக்கான்னு ஒரு சாங் இருந்தது. அந்த சாங் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்களோட இன்புட்ஸ் கொடுக்கும் போது நாங்கள் ஸ்டெப்ஸும் சொல்ல ஆரம்பிச்சோம். ஆக்சுவலாக நாங்கள் டான்ஸராக போயிருந்தோம், நாங்கள் ஸ்டெப்ஸும் சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். ஆக்சுவலாக இந்த மாதிரி ஒரு சீக்வன்ஸ் பண்ணிடலாம், இந்த மாதிரி ஒரு ஸ்டெப் போட்டுக்கலாம். இப்போ ஒரு ஃபிஷர்மேன் வராங்கன்னா அந்த ஃபிஷர்மேன் மாதிரி இருக்கும் அந்த கான்செப்ட். அப்போ ஃபிஷர்மேன் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிரபுதேவ மாஸ்டரோட ஐடியாஸ் நாங்கள் எடுத்துப்போம். ஆக்சுவலாக வந்து இப்போ ராஜ்சுந்தர மாஸ்டர் பிரபுதேவ மாஸ்டருக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னா, பிரபுதேவ மாஸ்டர் வந்து பயங்கரமாக டான்ஸ் பண்ணுவார். ராஜ்சுந்தர மாஸ்டர் வந்து ரொம்ப ஐடியாவாக கொரியோகிராஃபி பண்ணியிருப்பார். அவர் இருக்கிற இடத்துலயே கொரியோகிராஃபிலாம் பண்ணியிருப்பார். ஸோ எங்களுக்கு பிரபுதேவ மாஸ்டர் ஐடியாஸும் பிடிக்கும், ராஜசுந்தர மாஸ்டர் ஐடியா பிடிக்கும். நாங்கள் அந்த இடத்துல வந்து எப்படி யோசிச்சோன்னா, இப்போ இதே இந்த சாங் வந்து ராஜசுந்தர மாஸ்டர் பண்ணியிருந்தா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி யோசிச்சு, ஸோ அவர் வந்து எப்படின்னா லைக் இருக்கிற ப்ராப்ஸ்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நாங்கள் அந்த மாதிரிலாம், ஏன்னா எங்களுக்கு சீனியர்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி பிரபுதேவ மாஸ்டர் வந்து இப்படி பண்ணுவார், ராஜசுந்தர மாஸ்டர் வந்து இப்படிலாம் பண்ணுவார் அப்படின்னு வந்து அவர் சொன்ன ஐடியாஸ்லாம், அவங்க சொல்கிற ஐடியாஸ்லாம் கேட்டு கேட்டு நாங்கள் என்ன பண்ணோம்னா, ஸோ இதை வந்து இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம், ராஜசுந்தர மாஸ்டர் மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க அந்த ஃபிஷர்மேனோட திங்ஸ் எல்லாத்தையும் வச்சு நாங்கள் கோரியோகிராஃபி பண்ணி அங்கேயே ஸ்டெப்ஸ்லாம் க்ரியேட் பண்ணி, ஸோ அதை வச்சு கோரியோகிராஃபி பண்ணி அந்த சாங் வந்தது. அந்த சாங்கோட அவுட்புட்டுமே சூப்பராக வந்திருந்தது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாகவே ஆடி இருப்போம் நாங்கள் எல்லாம். ஸோ அந்த சாங்
நீங்க பேசிட்டு இருக்கும்போது ஒன்று சொன்னீங்க, ஒரு ஒரு மாஸ்டரும் ஒவ்வொரு ஸ்டைல்ல பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? உங்களுடைய ஸ்டைல்னா நீங்க என்ன சொல்வீங்க?
என்னோட ஸ்டைல்னு வந்து பார்த்தீங்கன்னா நான் எல்லாத்தையும் ஆக்சுவலாக எனக்கு சல்சா ரொம்ப பிடிக்கும். நான் வந்து ஒரு சல்சா சர்டிஃபிகேட் டான்ஸர் ஆக்சுவலாக. ஸோ இது நான் சல்சா மட்டும் பண்ண மாட்டேன். சல்சா கூட இப்போ நான் எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஹிப்ஹாப் கொரியோ பண்ணுறோன்னா அந்த ஹிப்ஹாப்பும் சல்சாவையும் மிக்ஸ் பண்ண எப்படி இருக்கும், இந்த மாதிரி காம்பினேஷனே இல்லாமல் மிக்ஸ் பண்ணி பார்ப்போம். ஸோ எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஃபோக்கோட வந்து சாரி இப்போ ஒரு ஃப்ரீ ஸ்டைல் பண்ணுறோன்னா அந்த ஃப்ரீ ஸ்டைலில் எல்லா ஸ்டெப்ஸையும் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு லாக்கிங் அண்ட் பாப்பிங், ஒரு பிரேக்கிங்கு, ஒரு அனிமேஷன், இல்லை ஒரு ஆஃப்ரோ, இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி பண்ணோன்னா அது எப்படி வருது, அதோட அவுட்புட்ஸ் எப்படி எடுக்கலாம், ஸோ அந்த மாதிரி யோசிச்சு பார்ப்போம்.
இப்போது நீங்கள் சொல்லிட்டு இருக்கும்போது சொன்னீங்க, விக்ரம் சாருக்கு வந்து நம்ம ட்ரிபியூட் பண்ணுற மாதிரி அவருடைய சாங் எடுத்து நான் வந்து நடனம் ஆடியிருந்தேன் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? ஸோ அது பண்ணும்போது அந்த வாய்ப்பு எப்படி கிடைச்சது? விக்ரம் சார் என்ன சொல்லியிருக்காரு? உங்ககிட்ட பேசினாரா அந்த சாங்ஸ் பார்த்ததுக்கு அப்புறம்? இல்லைன்னா உங்களுடைய மாஸ்டர் என்ன சொன்னாங்க?
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிலிம்ஃபேர் அவார்ட் ஸ்டேஜ் ஆக்சுவலாக அது. அந்த ஷோவில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். பெர்ஃபார்ம் பண்ணிவிட்டு விக்ரம் சாருக்கு ட்ரிபியூட் பண்ணும்போது அதில் நிறைய சீக்வன்ஸ்லாம் கோரியோகிராஃபி பண்ணியிருந்தோம். எக்ஸாம்பிள் அவரோட ஐ மூவி சாங்க்கு வந்து அந்த ஐ மூவியோட அந்த அவர் என்ன அந்த மூவியில் கெட்டப் போட்டிருந்தாரோ அதே கெட்டப்பை வந்து எங்களோட டான்ஸர் ஒருத்தர் கெட்டப் போட்டு, so Trisha ma'am and Vikram sir ரெண்டு பேருமே இருந்தாங்க அங்கே. இவர் கிட்ட போயிட்டு அதே மாதிரி அந்த ஐ சீக்வன்ஸ் மாதிரியே பண்ணியிருந்தார். அப்போ விக்ரம் சார் அப்படியே செம்மையாக இருக்குது, பயங்கரமாக இருந்தது அப்படின்லாம் வந்து சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அவருக்கான ட்ரிபியூட் பண்ணும்போது அந்த கொரியோகிராஃபி சீக்வன்ஸ் எல்லாம் பண்ணியிருந்தோம். அங்கே பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சாங் ஒரு ஒரு ஸ்டைலில் பண்ணியிருந்தோம். Because அவரோட மிக்ஸ் ஹிட் சாங்ஸ் நிறைய இருக்குது. அதுலேருந்து சூஸ் பண்ணி அவருக்கான ட்ரிபியூட் வந்து ஃபுல்லாக பண்ணியிருந்தோம். அது வந்து ரொம்ப ரீச்சாக இருந்தது. எனக்கு மெயினாக ரொம்ப பிடிச்சது வந்து அந்த ஐ கெட்டப் அப்படியே போட்டிருந்தோம் ஆக்சுவலாக. அந்த என்னோட நீ இருந்தாலும் அந்த சாங்கில் அவர் என்ன கெட்டப்பில் இருப்பாரோ சேம் கெட்டப் எங்கள் டான்ஸர் ஒருத்தர் போட்டு அதை அப்படியே காமிச்சோம் ஆக்சுவலாக. அவர் அந்த ட்ரெஸ் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நியர்லி ஒரு 15 kg to 20 kgs கிட்ட இருக்கும் அது ஆக்சுவலாக. அந்த ட்ரெஸ் எல்லாம் அவர் வேர் பண்ணிட்டு அந்த அந்த சீக்வன்ஸ் கோரியோகிராஃபி பண்ணி அதை அப்படியே பண்ணியிருந்தோம். அது வந்து ரொம்ப விக்ரம் சார் ரொம்ப என்ஜாய் பண்ணார். என்ஜாய் பண்ணிட்டு எழுந்தெல்லாம் கிளாப்லாம் பண்ணி எங்களை நிறைய அப்ரிஷியேட் பண்ணியிருந்தாரு. அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அது முழுக்க முழுக்க வந்து கலா மாஸ்டரால தான் அது போய் பண்ணியிருந்தோம். Because அவங்க தான் அந்த ஷோ ஃபுல்லுமே எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ வந்து என்னோட ஃப்ரெண்டு தான் என்னை இன்ட்ரோ பண்ணி வச்சார். Because நாங்கள் அவங்களோட ரியாலிட்டி ஷோவில் நாங்கள் பெர்ஃபார்ம்லாம் பண்ணியிருக்கோம், பேக்கப் டான்ஸரெல்லாம் ஆடியிருக்கோம். அப்படி ஆடிட்டு இருக்கும் போது இந்த ஷோவை எங்களை கூப்பிட்டு கொடுக்கும் போது தான் நாங்கள் போயிட்டு கேரளாவில் போய் பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். ஸோ அங்கே பெர்ஃபார்ம் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா லைக் எப்படி சொல்கிறது, ஒரு சீக்வன்ஸ் இல்லாமல் நிறைய சீக்வன்ஸ் பண்ணியிருந்தோம். இந்த நிறைய சீக்வன்ஸ்க்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக ideas, different different choreographies, different different ப்ராப்ஸ்லாம் use பண்ணி டான்ஸ் பண்ணியிருந்தோம். அதுதான் சொன்னாங்க அவங்க மூவியில் கூட நாங்கள் இப்படி யூஸ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் சார் எங்களை அப்ரிஷியேட் பண்ணியிருந்தாரு. அது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
இப்போ நீங்கள் வந்து குழந்தைகளுக்கு வந்து நடனம் சொல்லி தரீங்க இல்லையா? இப்போ நீங்கள் டான்ஸ் மாஸ்டராக இருக்க சமயத்தில் வந்து நீங்கள் நல்லா சொல்லி கொடுத்து பசங்க வந்து எங்கேயாச்சும் போய் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க, நடனம் ஆடி காமிக்கிறாங்க கூடிய பட்சத்தில் ஏதாச்சும் அவங்க மறந்துட்டாங்கன்னா நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்டான மாஸ்டராக இருப்பீங்களா? இல்லைடா பரவாயில்லடா, சரி நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிற மாஸ்டராக இருப்பீங்களா?
இல்லை, ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டாலாம் இருக்க மாட்டேன், ரொம்ப ஜோவியலாகவும் இருக்க மாட்டேன். என்னோடய ஒர்க் என்னன்னா நான் ட்ரெயின் பண்ணுவேன். ட்ரெயின் பண்ணிவிட்டு அவங்களுக்கு சொல்லிவிடுவேன், இதான் விஷயம், நம்மளுக்கு வாய்ப்புன்றது ரொம்ப கஷ்டம் கிடைக்கிறது, Because இப்போ ஒரு ஒரு ஷூட்க்கெலாம் அவங்க ட்ரெயின் பண்ணி அனுப்பும் போதெல்லாம் எப்படியாச்சும் என் பசங்க போயிட்டு அங்கே செலக்ட் ஆகிடணும் அப்படின்னு தான் அனுப்பேன். இதே காம்படிஷன்னா அவங்க லூஸ் பண்ண பிரச்சனை இல்லை. பட் இந்த சான்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ ஒரு மூவியில் சான்ஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் ஆக்சுவலாக. எப்படின்னா நான் கஷ்டப்பட்டு அந்த பசங்களை ட்ரெயின் பண்ணி என்னோட குட்டி ட்ரெயின் பண்ணி ஆடிஷனுக்கு அனுப்புவேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 குட்டிஸ் செலக்ட் ஆவாங்க, திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா 2 குட்டி செலக்ட் ஆக மாட்டாங்க. அப்போ அந்த ஃபீலிங்ஸ்லாம் இருக்கும். எனக்கு என்னன்னா என் பசங்க எல்லாருமே செலக்ட் ஆகணும்னு தான் ஆசையாக இருக்கும். அப்போ அவங்க செலக்ட் ஆகலைன்னா அதுக்குன்னு வந்து நான் அவங்கள போய் திட்டுறது வந்து நல்லாவே இருக்காது. ஸோ because அவங்களுக்கு என்ன கேரக்டர் தேவையோ அதை தான் அவங்க சூஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அதனால் வந்து அன்னைக்கான டே அவங்களுக்கு இல்லைன்னு நினச்சிட்டு நான் வந்து அவங்கள என்கரேஜ் தான் பண்ணுவேன். நெக்ஸ்ட் லெவல், நெக்ஸ்ட் டைம் வேறு லெவலில் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் இதை வந்து ஃபீல் பண்ணவே தேவையில்ல. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிச்சுல எந்த அளவுக்கு நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லிட்டு, சார் நெக்ஸ்ட் லெவலில் இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், இன்னும் சூப்பராக ட்ரை பண்ணுங்கள், இன்னும் மூவ்மெண்ட்ஸை வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க. இப்போ இந்த ஸ்டெப் வருதுன்னு சொல்லிட்டு விட்டுறாம இதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா அது மசில் மெமரி ஆகிடும். ஸோ மசில் மெமரி ஆகும்போது என்ன ஆகிடும்னா ஈஸியாக அவங்களுக்கு அந்த ஸ்டெப்ஸை ஈஸியாக அவங்க எங்கே போனாலும் ஈஸியாக ஆட ஆரம்பிச்சிடலாம். ஒன் சாங் கேட்டாலே போதும் அவங்க ஆடிடலாம். அந்த மாதிரி ஈஸியாக பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ திட்டலாம் மாட்டோம், மேக்ஸிமம் அவங்கள அப்படியே ஜாலியாக கொண்டு போக ஆரம்பிச்சிடும், என்கரேஜ் பண்ணி கொண்டு போவோம், அவ்வளோதான்.
இப்போ ஒரு சில திரைப்படத்துடைய பாடல்கள் பார்க்கும்போது நடனம் ஆடுறவங்க இருக்காங்கன்னா டான்ஸ் மாஸ்டரும் வந்து ஹீரோ கூட இணையாக வந்து ஸ்டெப்ஸ் போடுவாங்க. நான் தான் இதுக்கு வந்து சொல்லிக் கொடுத்தேன், நான் தான் வந்து கொரியோகிராஃபர் பண்ணேன் அப்படின்னு சொன்னதுக்காக அவரும் வந்து ஒரு ஃப்ரேமில் வந்துருவார். அது மூலமாக இவர் தான் வந்து நடனத்தை வந்து சொல்லிக் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் தெரிஞ்சுப்பாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு சிலர் பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து ரொம்பவே நல்ல விஷயம். ஏன்னா வந்து பின்னாடி நம்ம நடனம் சொல்லியிருக்கோம், சொல்லி கொடுத்துருக்கோன்ற பட்சத்தில் வந்து நம்மளை வந்து நிறைய பேருக்கு தெரியாது. அதே ஒரு ஃப்ரேமில் வந்தோம்னா மக்கள் வந்து நம்மளை வந்து பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கான அங்கீகாரமும் அது கிடைக்கும் இல்லையா? அந்த மாதிரி அந்த ஒரு நல்ல விஷயம் வந்து நம்ம ஒரு சில படங்களை வந்து நம்ம பார்க்க முடியுது. அந்த வகையில் நீங்கள் வந்து இந்த மாதிரி தெரியறதுன்றது வந்து உங்களுக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு அங்கீகாரமாக தான் நீங்களும் பார்ப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு அதை வந்து நீங்கள் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறது அப்படி இல்லைன்னா வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் வந்து நீ வந்த இல்லையா நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லும்போது அது வந்து ரொம்பவே சந்தோஷம் தரக்கூடிய விஷயமா இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் இல்லைன்னா உங்களுடைய வீட்டில் தெரிஞ்சவங்க வந்து உன்னை பார்த்தேன், உன்னை பார்த்தது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி நடந்திருக்குங்களா?
நடந்திருக்கு. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அப்போ 80ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய டான்ஸ் மாஸ்டர்ஸ் வந்து பெரிய பெரிய மாஸ்டர்ஸ்லாம் இருக்காங்க. அவங்களோட ஹிஸ்ட்ரியே வந்து இப்போ ஸ்ரீதர் மாஸ்டர் ரீசெண்டாக வந்து எல்லாத்தையுமே அவுட்புட் எடுத்துகிட்டு வந்தார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 32 டிஸ்ட்ரிக்ட்லேருந்து எல்லா டான்ஸ் மாஸ்டர்ஸுமே அங்கே போகணும். யார் யாரெல்லாம் டான்ஸ் மாஸ்டராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, யாரெல்லாம் ஸ்டுடியோஸ் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில் அது ஒரு பெரிய ஈவெண்ட் ஒன்று கண்டக்ட் பண்ணார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் இருக்க நிறைய டான்ஸ் மாஸ்டர்ஸோட ஹிஸ்ட்ரியே காமிச்சிருந்தார் அவர். வந்து பார்த்தீங்கன்னா பிரபுதேவா மாஸ்டர் எப்படி வந்தார், இப்போ இருக்க மாஸ்டர்ஸ் எல்லாம் எப்படி வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட லைஃப் ஹிஸ்ட்ரியே பண்ணியிருக்காரு ஆக்சுவலாக. ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் தெரியாதவங்களாம் இருக்காங்க. ஸோ நம்ம வந்து அந்த மாதிரி தெரியும் போது வந்து பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் எனக்கு ஃபோட்டோ எடுத்து இந்த சாங்கில் உன்னை பார்த்தேன் நான் அப்படின்னு சொல்லும் போது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது ஆக்சுவலாக. அந்த ஷோவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாஸ்டர்ஸ் வந்து ஒர்க் பண்ணியிருந்தாங்க. அந்த மாஸ்டர்ஸ்லாம் வந்து ஃபேஸ்லாம் தெரியாதனால வந்து இந்த சாங் இவங்க தான் பண்ணாங்க, இந்த சாங் இவங்க பண்ணாங்கன்றது வந்து நம்மளுக்கு தெரியாமல் போச்சு. பட் இப்போ வந்து ஒரு சில மாஸ்டர்லாம் வந்து ஒரு சிக்னேச்சர் ஸ்டெப் மாதிரி போட்டுட்டு போகிறதால அது நல்ல விஷயமா தான் இருக்குது. Because ஏன்னா வந்து அவங்க தான் பண்ணாங்கன்றதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி எங்களுக்கு இந்த சாங்லாம் இவங்க தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சதும் வந்து ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்குது அதை பார்க்கும்போது.
இவ்வளோ நேரம் நம்ம வந்து நடனத்தை பற்றி நிறைய விஷயங்கள் பேசிட்டோம். அந்த நடனத்தை வந்து நான் கண்ணால் பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன். நீங்கள் தனியாக ஆடினாலும் சரி, இல்லைன்னா உங்களுடைய குழந்தைங்களோட உங்களுடைய பசங்களோட சேர்ந்து ஆடினாலும் சரி, ஆனால் வந்து எனக்கு நடனத்தை வந்து பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன். ஆடி காமிக்கிறீங்களா சார்?
கண்டிப்பாக ஷூர் பண்ணிடலாம்.
உங்களுடைய நடனத்தை வந்து நான் பார்த்துட்டு ரொம்பவே சிறப்பாக இருந்தது. அதுக்கு அடுத்தபடியாக நான் கேட்கணும்னு ஆசைப்படுறது என்னன்னா, உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கும் இல்லையா, உங்களுக்கான பாராட்டுகள் ஆகட்டும், அப்படி இல்லைன்னா உங்களுக்கான கிடைச்ச விருதுகள் ஆகட்டும், அதை பற்றிலாம் சொல்லுங்கள்.
ஸோ என்னோட ஃபர்ஸ்ட் அவார்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா விகடன்லேருந்து கொடுத்துருந்தாங்க, பாக்கியராஜ் சார் கையில் வாங்கியிருந்தேன். ஸோ அந்த அவார்டு பார்த்தீங்கன்னா விகடன்லேருந்து பெஸ்ட் கோரியோகிராஃபர்னு அவார்டு கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் டான்ஸ் டான் அவார்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டான்ஸ் மாஸ்டரும் சீனியர் டான்ஸ் மாஸ்டர்ஸ் எல்லாருமே சைன் போட்டு என்னோட டான்ஸ் ஸ்டுடியோ வந்து பெஸ்ட் டான்ஸ் ஸ்டுடியோன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு அவார்டு கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் டான்ஸர் சொல்லிட்டு இன்டர்நேஷ்னல் சர்டிஃபிகேட் வாங்கியிருந்தேன். ஸோ அந்த யூகேல படித்து அந்த சர்டிஃபிகேட் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி வார்டன் சார் கிட்ட இருந்து சல்சா அண்ட் கண்டெம்பரரி சர்டிஃபிகேட்ஸ் அந்த அவார்டு வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரியாலிட்டி ஷோஸில் கொரியோகிராஃபி பண்ணி ஸோ அதில் வந்து பெஸ்ட் கொரியோகிராஃபர் அவார்ட்ஸ், அதுக்கப்புறம் ஃபிலிம்ஃபேர் அவார்ட்ஸ் அதெல்லாம் வாங்கியிருந்தேன். ஃபிலிம்ஃபேர் அவார்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லைக் ஒரு மூவிக்கு அசிஸ்டன்ட் ஒர்க் பண்ணதால அந்த மூவிக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி அவார்ட்ஸ்லாம் நிறைய இருக்குது. என்னோடய அவார்ட்ஸ்லாம் நீங்கள் பார்க்கலாம்.
உங்களுடைய அடுத்தடுத்த ப்ராஜெக்ட் பற்றி சொல்கிறீங்களா?
ஆக்சுவலாக இப்போ லைனப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 மூவி வந்து டைஅப்பில் இருக்கும். ஸோ அந்த 4 மூவியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூவி வந்து ஆல்மோஸ்ட் முடிய போகுது. ஸோ இன்னொரு மூவி வந்து என்னோட போர்ஷன்ஸ் மட்டும் இன்னும் எனக்கு எடுக்கல. ஸோ அப்புறம் ஒரு மூவியில் வந்து வில்லனாக ஆக்ட் பண்ணுறேன். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் ஷேடு. அது வந்து எப்படின்னா எப்படி அவர் வந்து வில்லன் ஆனார், அந்த 25 இயர்ஸோட 20 to 35 30க்குள்ளே இருக்க அந்த ஏஜ் போர்ஷன் மட்டும் நான் பண்ணுறேன். அந்த மூவியில் வந்து ஒரு 10 மினிட்ஸ் நான் வருவேன் அந்த போர்ஷன். ஸோ அந்த போர்ஷன் இப்போ பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் இன்னொரு மூவி வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூவிக்கு இன்னும் டைட்டில் வைக்கல. ஸோ அந்த மூவியோட இது போயிட்டுருக்கு. இன்னொரு மூவி வந்து டிஸ்கஷனில் இருக்குது.
இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் வந்து நடன இயக்குனராக ஆகணும்னு ஆசைப்படுறாங்க. அவங்களுக்கு வந்து நிறைய வந்து கஷ்டங்கள் வருது. நீங்கள் சொன்ன மாதிரி பண கஷ்டங்கள் ஆகட்டும், கார்டு வாங்க முடியாததாகட்டும், நிறைய கஷ்டங்கள் வந்த உடனே சரி நம்மளுக்கு இது செட் ஆகாது, இது நம்மளுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விலகி போயிடுவாங்க. அதையும் தாண்டி வர்றவங்க வந்து ஒரு சிலர் மட்டும்தான். அந்த மாதிரி வந்து முயற்சி பண்ணுற இப்போ வந்து நடன ஆசிரியராக ஆகணும், நடன இயக்குனராக ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுற ஒரு நபருக்கு நீங்கள் இந்த தருணத்தில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம்னா என்ன சொல்லுவீங்க?
நீங்கள் பண்ணுற விஷயத்த ரொம்ப பிடிச்சி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான அங்கீகாரம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து ரெகுலராக ப்ராக்டிஸ் மட்டும் பண்ணிகிட்டு இருக்கணும். நம்ம ஒர்க்கை நம்பி நம்ம அதை பண்ணிகிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக அது ஒரு நாள் வந்து நம்மளுக்கு தூக்கி விடும். ஸோ அப்படி தான் எனக்கு நடந்தது. நான் வந்து இன்னும் மேலே போகணுன்னு தான் ஆசை எனக்கு. ஆக்சுவலாக இப்போ இருக்கிற லெவலோட நெக்ஸ்ட் லெவல் போகணும் தான். ஸோ அந்த மாதிரி நான் என்னோட கோரியோகிராஃபிஸை வந்து நான் பண்ணிகிட்டே இருப்பேன், என்னோட ப்ராக்டிஸை நான் என்னோட ஒர்க்கை நான் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ கண்டிப்பாக அதே மாதிரி அவங்களும் பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா அவங்களுக்கான அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்கும்.
சின்ன வயசுல பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருக்குமே ஒரு கனவு இருக்கும், இதுவா ஆகணும் அதுவா ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு சிலர் மட்டும்தான் நான் என்ன ஆகணும்னு ஆசைப்படுறேனோ அதுக்காக தான் நான் பண்ணுவேன், அந்த வேலையை தான் நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு விடாமுயற்சியோட அந்த விஷயத்துலேயே உறுதியாக நின்று அதை அடைவாங்க. உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வேலை கிடைச்சிது, இருந்தாலும் இது வந்து எனக்கு பிடிச்சமான வேலை கிடையாதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டு வந்தீங்க. அதுக்கப்புறம் நிறைய வாய்ப்புகள் வந்தது பட்சத்துக்கு கூட நீங்கள் வந்து எனக்கு இதுதான் பிடிக்கும், எனக்கு வந்து நடனம் சொல்லிக் கொடுக்க தான் விருப்பம் அப்படின்ற பேரில் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நடன பள்ளியை வச்சு நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு வந்து நடனம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க. இது வந்து மிகப்பெரிய விஷயம். ஏன்னா வந்து எல்லாருமே வந்து வருமானம் முக்கியம், குடும்ப சூழ்நிலைக்காக அவங்களுடைய கனவை தொலைச்சிக்கிட்டு சுத்திட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நடுவுல வந்து என்னுடைய கனவுக்காக நான் இருப்பேன், நான் தொடர்ந்து வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பேன். விடாமுயற்சி அந்த வார்த்தைக்கு வந்து அர்த்தம் வந்து நீங்களா தான் இருப்பீங்க. ஏன்னா வந்து தொடர்ந்து வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. நீங்க வந்து கண்டிப்பா, ஏன்னா வந்து விடாமுயற்சி வந்து என்னைக்குமே வந்து தோத்து போகாது. நீங்க வந்து மேல மேல போயிட்டே தான் இருப்பீங்க. நீங்க என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்க, என்ன உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அதுல வந்து இவ்வளோ பிடிவாதமா இருக்கும்போது அது கண்டிப்பா வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து பேசுனதுல வந்து எதையுமே விட்டுறக்கூடாது, எளிமையா ஈஸியா விட்டுறக்கூடாது, எதுவும் எளிமையா கிடைச்சிடாதுன்ற விஷயத்த வந்து உங்க மூலமா நான் கத்துக்கிட்டேன். உங்ககிட்ட பேசுனதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம் சார். நன்றி சார்.
நன்றி.
நன்றி.
நன்றி.